அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நெல் பயிரில் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ பரவலாக வந்து நேரடி நெல் விதைப்பு வந்து போகிறாங்க. ஏன் காரணம்னா நம்மளுடைய ஆள் பற்றாக்குறை, அதே சமயத்தில் நீர் வந்து சேமிக்கணும். நீருக்கு தண்ணீரினுடைய அளவு வந்து சேமிக்கணும்னா நம்ம வந்து ஆரம்ப கட்டத்தில் இயந்திர நடவோ இல்லை நேரடி, அதாவது கை நடவுனாக்கா உங்களுக்கு வந்து தண்ணி வச்சு சேடை வச்சு ஓட்டணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் இல்லாமல் நேரடியாக நம்ம விதைக்கும் போது தண்ணியும் சேவ் ஆகுது, அதே சமயத்தில் உங்களுக்கு செலவினங்களும் குறைக்குது. அந்த அடிப்படையில் வந்து நேரடி நெல் விதைப்பு போகிறோம். அந்த நேரடி நெல் விதைப்பில் என்னென்னலாம் ரகங்கள் பண்ணலான்னு விவசாயிகளுக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அது என்னென்னா, பெரும்பாலான விதைகள் இதுக்குன்னு தனிப்பட்ட விதைகள் வந்து இப்போ நம்ம வேளாண் பல்கலைக்கழகத்தில் TKM 15, அதாவது நெல் ரகங்கள் மிக முக்கியமான ரகம். பெரும்பாலான போல்டு ரகம்னு சொல்லக்கூடிய குண்டு ரகங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து நேரடி நெல் விதைப்பு உகந்ததான். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ADT 37, 3, ADT 53, Co 55, AHD 16, TPS 5, இது மாதிரி Co 51 கூட நம்ம விவசாயிகள் வந்து போட்டுருக்காங்க. நல்ல விதத்தில் வந்துருக்குது. குறுகிய கால ரகங்களில் இது மாதிரி நம்ம இந்த ரகங்கள்லாம் நம்ம வந்து நேரடி நெல் விதைப்புக்கு பண்ணோம்னா நல்லா ஒரே சீராக வரும். என்னென்னா நேரடி நெல் விதைப்பு போகிறதுக்கு முன்னாடி நம்ம விவசாயிகள் என்ன பண்ணணும்னா விதை நேர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை குறைஞ்சபட்ச அளவில் தண்ணிலையாவது போட்டு அதனுடைய பதறுகளை பூச்சி நோய் தாக்கப்பட்ட விதைகளெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் வந்து விதை நேர்த்தி பண்ணியோ இல்லை வந்து சூடாமோனஸோ இல்லை வந்து அசோஸ் பயிர்களோ பாஸ்பேட் இது மாதிரி போன்ற உயிர் உரங்கள் மூலியமாகவோ நீங்கள் வந்து நேர்த்தி செஞ்சு அதுக்கு பிற்பாடு நீங்கள் வந்து அந்த நேரடி நெல் விதைப்புக்கு நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மிக அருமையான ஒரு மகசூலை பார்க்கலாம். அதே சமயத்தில் இந்த நேரடி நெல் விதைப்புக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையால் விதைக்கிறத விட்டுட்டு வந்து ட்ரம் சீடர்னு சொல்லக்கூடிய ஒரு வந்து ட்ரம் சீடர், அதாவது ஒரு இயந்திரத்தில் நம்ம வந்து பண்ணுறதுக்கான ஒரு வழிவகையில் நான் ஒரு புதிய ட்ரம் சீடர் வந்து கண்டுபிடிச்சிக்கிறாங்க. அது மூலிமா பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கலை நிர்வாகத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு சீரான ஒரு இடைவெளியோட கூடவே ஒரு நல்ல பயிரை நம்ம எடுக்கலாம். அதனால் நேரடி நெல் விதைப்புக்கு இது போன்ற ரகங்களை நம்ம பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.